வணக்கம். swissnews7 செய்திகள். செய்தி தொகுப்பு ஜலாத். பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் நடக்க வைத்த நவீன தொழில்நுட்பம். பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த விஞ்ஞானிகள் முதுகுத்தண்டில் சிறப்பு மின்தூண்டி கருவிகளை பொருத்தி முடங்கிய நிலையை மீண்டும் சரி செய்யும் ஒரு பெரிய மருத்துவ முன்னேற்றத்தை கண்டுபிடித்துள்ளனர். இந்த முறையில் முதுகுத்தண்டின் அருகே சிறிய மின்தூண்டிகள் பொருத்தப்படுகின்றன. அவை நரம்புகளை தூண்டி மூளை மற்றும் முடங்கிய கைகள் அல்லது கால்கள் இடையிலான தொடர்பை மீண்டும் செயற்பட செய்கின்றன. மருத்துவ சோதனைகளில் கடுமையான முதுகுத்தண்டு காயம் ஏற்பட்டிருந்த பல நோயாளிகள் மீண்டும் தங்களுடைய தசைகளை கட்டுப்படுத்த முடிந்தது. சிலருடைய உதவியுடன் நின்று நடக்கவும் பல ஆண்டுகளாக இயலாத அசைவுகளை மீண்டும் செய்யவும் முடிந்தது. இந்த கருவி சேதமடைந்த நரம்பு பகுதிகளை தாண்டி உறங்கிய நிலையிலிருந்த நரம்பு பாதையை செயல்படுத்தும் வகையில் துல்லியமான மின்னலைகளை அனுப்புகிறது. இதனால் உடலின் இயற்கையான இயக்க அமைப்பு மீண்டும் வேலை செய்ய தொடங்குகிறது. இந்த கண்டுபிடிப்பு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான முடங்கியவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தருகிறது. இதுவரை பயன்படுத்தப்பட்ட முறைகள் இழந்த செயல்களை சமாளிப்பதற்காக மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த புதிய தொழில்நுட்பம் நரம்பு இணைப்புகளை நேரடியாக மீண்டும் உருவாக்க உதவுகிறது. இப்போது ஆராய்ச்சியாளர்கள் இந்த கருவியை மேலும் எளிதாக பயன்படுத்தக்கூடியதாகவும் எடுத்து செல்ல வசதியானதாகவும் நீண்டகாலம் செயல்படக்கூடியதாகவும் மாற்றி வருகின்றனர். மேலும் மின் தூண்டலுடன் உடல் பயிற்சி சிகிச்சை, ஸ்டெம் செல் சிகிச்சை போன்றவை இணைந்ததால் இன்னும் சிறந்த பலன் கிடைக்குமா என்பதையும் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வு மனித உடல் மீண்டும் இழந்த திறன்களை பெற முடியும் என்பதை காட்டுகிறது. இது முதுகுத்தண்டு மருத்துவத்தில் ஒரு பெரிய மாற்றமாகும். முடங்கியவர்களுக்கு மீண்டும் நகர்வு, சுயாதீனம் மற்றும் நல்ல வாழ்க்கை தரத்தை வழங்கும் ஒரு முக்கியமான படியாக இது கருதப்படுகிறது.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.